பழனியில் வழிப்பறி கொள்ளை மற்றும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த பிரபல ரவுடிகள் ஐந்து பேர் கைது. பழனி நகர் மற்றும் சுற்றுப்பகுதி கிராமங்களில் வழிப்பறி கொள்ளை சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவதாக காவல்துறையினருக்கு புகார்கள் வந்தன. இதனை அடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் அறிவுறுத்தலின்படி பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையிலான காவல் ஆய்வாளர் மணிமாறன், சார்பு ஆய்வாளர் விஜய் போலீசார் கடந்த சில நாட்களாக தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் பழனி அடிவாரம் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த நான்கு பேரை பிடித்து போலீசார் விசாரணை செய்தனர். அதில் வேதாரண்யத்தை சேர்ந்த துரைமுருகன், பெரிய குளத்தை சேர்ந்த மாதேஷ்குமார், பழனியை சேர்ந்த ரவி, பாரதி மற்றும் கார்த்திக் ராஜா என்பது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் அளித்த தகவலின் பேரில் வழி நடத்தி பழனியை சேர்ந்த முகமது பிதா என்பவரை போலீசார் கைது செய்தனர். இவர்கள் வழிப்பறி கொள்ளை மற்றும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது. இவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் காவல் நிலையங்களில் உள்ளது என தெரிய வந்தது. இவர்களிடமிருந்து அரை கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்து விசாரித்து வருகின்றனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.